வேற லெவல் போங்க நண்பர்களே, தாறு மாறு தக்காளி சோறு. எனக்கு என்னமோ போற போக்க பார்த்தா Divya அவர்கள் இந்த டைட்டில ரொம்ப ஈஸியா தட்டி தூக்கிடுவாங்கன்னு தோணுது ப்ரோ. ஏன்னா ரீசெண்ட் டேஸா Divya அவர்களுக்கு மக்கள் மத்தியில கடுமையான ஆதரவு ப்ரோ. அது மட்டும் இல்லாம நேத்துல இருந்து இன்னைக்கு வரத்துக்கு Divyaக்கு அபிஷியல் ஓட்டிங்ல வேற லெவல் ஓட்டுகள் வந்திருக்கு. சோ இதுக்கெல்லாம் முக்கிய காரணம் யாருன்னு கேட்டீங்கன்னா பிஆர்டி மட்டும்தான். நீங்க என்ன நினைச்சாலும் சரி, Divyaக்கு இவ்வளவு ஓட்டுக்கள் இவ்வளவு ஆதரவு வர்றதுக்கு முக்கிய காரணம் பிஆர்டி மட்டும்தான். ரெண்டு பிஆர் டீம் இறங்கியிருக்காங்க. அந்த ரெண்டு பிஆர் டீமும் எப்படியாச்சும் Divyaவை டைட்டில் வின் பண்ண வச்சிடணும்னு சொல்லிட்டு கடுமையா ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க. அந்த ரெண்டு பிஆர் டீம்னால ரீசன்ட் டேஸா Divyaக்கான நேம் வந்து மக்கள் மத்தியில போய் சேர்ந்துட்டு ஓகேவா. நீங்க நல்லா யோசிச்சு பாருங்க, ஒரு வாரத்துக்கு முன்னாடி Divyaக்கான பேர் வந்து மக்கள் மறந்துட்டாங்க. ஏன்னா Divya வந்து வீட்டுக்குள்ள பெருசா கண்டென்ட்டே கொடுக்கல, Divya கிட்ட கண்டென்ட்டே இல்ல, Divya ஒரு மாதிரி சைலண்ட் ஆயிட்டாங்க. ஆனா கடந்த ஒரு 4-5 நாளா பிஆர் டீம் ஹெவியா ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க. ஹெவினா ஹெவி, கடுமையான ஹெவி ப்ரோ, கடுமையா ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க. அதனால Divyaக்கான பேர் ரிட்டன் மக்கள் மத்தியில போயிட்டு ஓகேவா. அதனால மக்கள் வந்து திரும்ப Divyaக்கு பயங்கரமான சப்போர்ட் கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. இப்படியே போயிட்டு இருந்துச்சுன்னா கண்டிப்பா Divya அந்த டைட்டில தட்டி தூக்கிடுவாங்க. ஸோ எனக்கான கனவு வந்து கண்டிப்பா நிஜமாயிரும் தான் நான் நினைக்கிறேன். ஏன்னா முன்னாடியே ஒன்று சொல்லியிருந்தேன், எனக்கு ஒரு கனவு வந்துச்சுன்னு சொல்லிட்டு வினோத், Divya இந்த ரெண்டு பேர் தான் ஃபினாலே ஸ்டேஜ்ல நிற்கிற மாதிரி எனக்கு ஒரு கனவு வந்துச்சு. போற போக்க பார்த்தா அந்த கனவு தான் உண்மையாகும் நான் நினைக்கிறேன். சரி ஓகே, நீங்க கொஞ்சம் குழம்பி இருப்பீங்க, என்ன பிஆர் டீம் ப்ரோ என்ன மாதிரி ஒர்க் பண்றாங்கன்னு சொல்லிட்டு. அது என்னென்ன விஷயம் அப்படிங்கிறத ஃபுல்லா சொல்றேன். அது மட்டும் இல்லாம இந்த வாரம் வெளியே போற நபர் யாருன்னு கேட்டீங்கன்னா ஆடி போயிருவீங்க, அசந்து போயிருவீங்க. ஏன்னா இந்த நபர் எதுக்கு இந்த வீட்டுக்குள்ள வந்தாங்க, வந்து என்ன பண்ணாங்க, எதுவுமே தெரியல, எதுவுமே தெரியல. எதுக்கோ வந்தோம், ஏதோ செஞ்சோம், எப்படியோ போறோம் அப்படின்ன மாதிரி வந்துட்டு வீட்டுக்கு போறாங்க. அந்த நபர் யார் அப்படிங்கறத பாத்துடலாம். அது மட்டும் இல்லாம கண்டிப்பா உங்களுக்குள்ள ஒரு சின்ன டவுட் வந்திருக்கும், ப்ரோ எங்க அக்கா பீட வீட்டுக்குள்ள முக்கிய முக்கிய கண்டென்ட் கொடுத்துட்டு இருக்கு, எங்க அக்கா content giver, the gamer, the பூமர்னு சொல்லிட்டு பேரெல்லாம் எடுத்து வச்சிருக்கு, அப்ப எங்க அக்காக்கு நீங்க டைட்டில் கொடுக்க மாட்டீங்களான்னு சொல்லிட்டு கண்டிப்பா யோசிப்பீங்க. நான் முன்னாடி இருந்தே சொல்லிட்டு இருக்காதான் ப்ரோ, இந்த ஷோவை நீங்க என்னதான் முக்கிய முக்கிய ரன் பண்ணாலும், என்னதான் முக்கிய முக்கிய கண்டென்ட் கொடுத்தாலும் அது பத்தாது. அது மட்டும் இந்த ஷோக்கு பத்தாது. இந்த ஷோக்கு முக்கியமான விஷயம் என்ன தெரியுமா? ஓட்டுக்கள். அதுக்கு நீங்க என்ன பண்ணணும் தெரியுமா? மக்களுக்கு பிடிச்ச மாதிரி நடந்துக்கணும், மக்களுக்கு பிடிச்ச மாதிரி ஏதாவது ஒரு விஷயத்த பண்ணணும், மக்களுக்கு பிடிச்ச மாதிரி ஒரு சில என்டர்டைன்மெண்ட் வீட்டுக்குள்ள பண்ணா மட்டும்தான் மக்கள் உங்களுக்கு ஓட்டுக்கள் போடுவாங்க. எண்ட் ஆஃப் the சீசன்ல ஓட்டுக்கள் மட்டும்தான் பேசும். நீ 108 ப்ரோமோல வந்தாலும் சரி, இல்ல 308 ப்ரோமோல வந்தாலும் சரி, எண்ட் ஆஃப் the சீசன்ல யாருக்கு மக்கள் மத்தியில் அதிகப்படியான ஓட்டுகள் இருக்கோ அவங்க மட்டும்தான் அந்த டைட்டில தட்டி தூக்குவாங்க. ஏகப்பட்ட சீசன் பார்த்திருக்கோம் ப்ரோ. சீசன் 7ல நீங்க பார்க்கலையா? சீசன் 8ல நீங்க பார்க்கலையா? இன்னுமா நீங்க புரிஞ்சுக்கல? கண்டென்ட் கிவ்வருக்கு டைட்டில் கொடுக்க மாட்டாங்க, யாருக்கிட்ட ஓட்டுகள் இருக்கோ அவங்களுக்கு தான் டைட்டில் கொடுப்பாங்க. அந்த அடிப்படையில எனக்கான கனவு வந்து நிஜமாகிறதுக்கான வாய்ப்பு இருக்கு. சரி ஓகே, என்னென்ன விஷயம் அப்படிங்கறத மொத்தமா பார்த்துடலாம். ஸோ வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி மறக்காம இந்த வீடியோ லைக் பண்ணி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நீங்க போடுற ஒவ்வொரு லைக்கும் தான் நமக்கான வீடியோ ஒரு 10 பேர் சஜஸ்ட் பண்ண. முடிஞ்ச அளவுக்கு லைக்கை போட்டு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அண்ட் இந்த வீக்லி டாஸ்க்கு பொறுத்த வரைக்கும் எனக்கு என்னமே ஒன்று அழிச்சிருவான்னு சொல்லி தோணுது ப்ரோ. ஏன்னா ரெண்டாவது ரவுண்ட்லயே விக்கல் சிக்ரம் தனக்கான வேலையை காமிச்சிட்டாப்ல. ஏன்னா அவருக்கான டீம் வந்து வின் பண்ணாது அப்படிங்கிறது அவருக்கு தெரிஞ்சு போச்சு. அதனால அவர் அடுத்த டீமை காலி பண்ணிடும்னு சொல்லிட்டு ஒரு மாதிரி தேவையில்லாத வேலைகளை பார்த்துட்டு இருக்காப்ல. அந்த விஷயம் எனக்கு தெரிஞ்சு இந்த வீக்லி டாஸ்க்கை அழிக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கு. ரெண்டாவது ரவுண்டு முடிஞ்சு மூணாவது ரவுண்டு இப்போ ஓப்பன் பண்ணியிருக்காங்க. அதுக்கான ஒரு ப்ரொமோ கூட ஹாட் ஸ்டார்ல வந்திருக்கும். அதில் கவனிச்சுன்னா நம்ம வினோத் அவர்கள் நம்ம சபரிக்கான டீம் ஒரு மாதிரி கலங்கடிக்கிறாப்ல. நைட்டு எனக்கு தெரிஞ்சு சம்பவம் இருக்கும்னு நினைக்கிறேன். அதை வெயிட் பண்ணி பார்க்கலாம். சரி, ஓகே, நம்ம ஓட் லிஸ்ட்ல வந்துடலாம். ஓகேவா? சோ இந்த ஓட் லிஸ்ட்டை பொறுத்த வரைக்கும் திவ்யா அவர்கள் தான் முதல் இடத்த பிடிச்சிருக்காப்ல. அபிஷியலும் சரி அன்அபிஷியலும் சரி திவ்யா அவர்கள் தான் முதல் இடத்த பிடிச்சிருக்காப்ல. சோ அன்அபிஷியல பார்த்தீங்கன்னா திவ்யா அவர்கள் ஒரு 55,000 ஓட்டுகள் எடுத்து வச்சிருக்காங்க. என்ன ப்ரோ எல்லாமே பிஆர் ஓட்டான்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பா பிஆர் ஓட்டு தான் ப்ரோ. ஏன்னா பிஆர் ஹெவியா ஒர்க் பண்றாங்க. ரெண்டு பிஆர் இறங்கிருக்காங்க ப்ரோ. ஒன்னு வீட்டுக்கு வெளியே இருக்காங்க, இன்னொன்னு வீட்டுக்கு உள்ள இருக்காங்க. வீட்டுக்கு வெளியே இருக்க பிஆர் டீம் என்ன பண்ணிட்டு இருக்காருன்னா, இந்த வீட்டுல கேம் விளையாட தெரியாம வீட்டை விட்டு வெளியே வந்துட்டு ஐயோ என்ன திவ்யா யூஸ் பண்ணிட்டா, ஐயோ என்ன திவ்யா யூஸ் பண்ணிட்டா, திவ்யா என்ன யூஸ் பண்ணி பிரதர் கார்டு தூக்கி இந்த கேம் ஆடிட்டு இருக்கா, என்னாலதான் அந்த வீட்டுக்குள்ள சர்வே ஆயிட்டு இருக்கான்னு சொல்லிட்டு தேவையில்லாத ஒரு வேலையை பார்த்துட்டு இருக்காப்ல. வீட்டுக்குள்ள இருக்க அந்த பிஆர் என்ன பண்ணிட்டு இருக்குன்னா, ஐயோ என் புருஷனை வெளியே அனுப்பிட்டா, ஐயோ என் புருஷனை வெளியே அனுப்பிட்டா, இவ சரியே கிடையாது, ஐயோ என் புருஷன் பெட்ட ஆட்டையை போட்டான்னு சொல்லிட்டு தேவையில்லாத ஒரு அலிகேஷன்லாம் வச்சு திவ்யாக்கு ஓட்டுகளை வாங்கி கொடுத்துட்டு இருக்காங்க. இது தேவையில்லாத வேலை ப்ரோ. புருஷன் பொண்டாட்டி ரெண்டு பேருக்கும் இது தேவையில்லாத வேலை. நீங்க பாட்டுக்கு விட்டுருந்தாலே நம்ம திவ்யாக்கான கேம் பெருசா வெளியே தெரிஞ்சிருக்காது. திவ்யா அப்படியே காணாமே போயிருப்பாங்க. பட் இவங்க என்ன பண்ணிட்டாங்க தெரியுமா, திவ்யாவை அட்டாக் பண்றாங்க பாரு, திவ்யாக்கு ஆப்போசிட்ல ஒரு கேமை போட்டு தேவையில்லாம இப்ப திவ்யாக்கான பேரை ரிட்டர்ன் மக்கள் மத்தியில கொண்டு போயிட்டாங்க. திவ்யா பொண்ணு என்னடா பண்ணுச்சு, அந்த பொண்ணு எதுவும் தப்பு பண்ணலடா, ஏன்னா புருஷன் பொண்டாட்டி ரெண்டு பேரும் சேர்ந்து ஏன்டா அந்த திவ்யா அடிச்சிட்டு இருக்கீங்கன்னு சொல்லிட்டு மக்கள் திவ்யாவுக்கு கடுமையான சப்போர்ட் கொடுத்துட்டு இருக்காங்க. அந்த வகையில அபிஷியலும் சரி அன்அபிஷியலும் சரி திவ்யா அவர்கள் தான் முதல் இடத்தை பிடிச்சிருக்காங்க. அப்ப ரைட்டு மக்களே, அப்போ டாப் 2 கன்ஃபார்ம் பண்ணியாச்சு. ஏன்னா போன வாரத்தை பொறுத்த வரைக்கும் போன வாரமும் விஜே பரு ஓட் லிஸ்ட்ல இருந்தாங்க, கானா வினோத்தும் ஓட் லிஸ்ட்ல இருந்தாப்ல. அப்ப கானா வினோத் அவர்கள் தான் முதல் இடத்தை பிடிச்சிருந்தாப்ல. இந்த வாரத்தை பொறுத்த வரைக்கும் திரும்பி விஜே பாரு ஓட் லிஸ்ட்ல இருக்காங்க, திவ்யாவும் இந்த ஓட் லிஸ்ட்ல இருக்காங்க. திவ்யா அவர்கள் தான் டாப்ல இருக்காங்க. ஏன்னா விஜே பாருக்கான ஓட்டுகள் அப்படிங்கிறது டவுன் ஆயிட்டு இருக்கு. ஏன்னா அவங்க பண்ற செயல்கள் அப்படி, வீட்டுக்குள்ள ஒரு மாதிரி அவங்களுக்கான தேவைகளை பூர்த்தி பண்ணிட்டு இருக்காங்கல்ல, அதை மக்கள் பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஏன்னா சேனலுமே அப்பப்ப நாக்கா என்ன பண்றாங்கன்னா அந்த கதவு சீன் எல்லாம் போட்டு போட்டு காமிச்சு மக்கள் கிட்ட ரிஜிஸ்டர் பண்ணிட்டாங்க, இந்த பொண்ணு இதுதான் அந்த வீட்டுக்குள்ள பண்ணிட்டு இருக்கான்னு சொல்லிட்டு. அதனால விஜே பார்க்கான ஓட்டுகள் டவுன். சோ இப்பவே நம்ம முடிவு பண்ணிடலாம், டாப் 2 யாருங்க? கானா வினோத், திவ்யா, இந்த ரெண்டு பேரும் தான் ஏற போறாங்க. சொல்ல முடியாது, அடுத்த வாரம் விக்கல் சுக்கரம் ஏறி வரும்போது அவருக்கான ஓட்டுகளை கவனிச்சு வேணா அந்த டாப் 3 வந்து நம்ம பிக்ஸ் பண்றதுக்கான வாய்ப்பு இருக்கு. இப்போதைக்கு நம்ம திவ்யா அவர்கள் தான் முதல் இடத்தை பிடிச்சிருக்காப்ல ஓட்டு லிஸ்ட்ல. இரண்டாவது இடத்துல காமு மாமா இருக்காப்ல. எனக்கே இது ஆச்சரியமா இருக்கு ப்ரோ, எனக்கு சரியான ஆச்சரியமா இருக்கு ப்ரோ. காமு மாமா இரண்டாவது இடத்தை பிடிச்சிருக்காப்ல. ஆனா போன வாரம் காமு மாமா சபரி ரெண்டு பேருமே அந்த ஓட்டு லிஸ்ட்ல இருந்தாங்க. ஆனா சபரி அவர்கள் காமுவோட அதிகப்படியான ஓட்டுகள் வாங்கி வச்சிருந்தாங்க. ஆனா இந்த வாரம் பாத்தீங்கன்னா காமு இரண்டாவது இடத்தை பிடிச்சிருக்காப்ல. அன்அபிஷியல் ஒரு 32,000 ஓட்டுகள் எடுத்து வச்சிருக்காப்ல. அடுத்த மூணாவது இடத்தை விஜே பார்வதி பிடிச்சிருக்காங்க. விஜே பார்வதி ஒரு 30,000 ஓட்டுகள் எடுத்து வச்சிருக்காங்க. நாலாவது இடத்தை அரோரா பிடிச்சு வச்சிருக்காங்க. பாருங்க, இன்னும் வெங்காய ஸ்டாரை காணோம். வெங்காய ஸ்டார் இன்னும் கீழே தான் கிடக்காப்ல. நாலாவது இடத்துல அரோரா இருக்காங்க. அரோரா ஒரு 26,000 ஓட்டுகள் எடுத்து வச்சிருக்காங்க. அஞ்சாவது இடத்துல சபரி இருக்காரு ப்ரோ.
அஞ்சாவது இடத்துல சபரி இருக்காரு. சபரியை பொறுத்த வரைக்கும் ஒரு 23,000 ஓட்டுகள் தான் எடுத்து வச்சிருக்காரு. அப்ப பாருங்க வெங்காயம் ஸ்டாருக்கான ஓட்டுகள் எப்படி டவுன் ஆகுது. நான் ஒண்ணு சொல்றேன் ப்ரோ, இந்த ஓட்டு லிஸ்ட்ல ஒரு சில பேருக்கான ஓட்டுகள் சடனா நீங்க தூங்கி எந்திரிச்சு பார்க்கும்போது மேல இருக்கும். வேணா பாருங்களேன், நீங்க தூங்கி எந்திரிச்சு பார்க்கும்போது சட்டு மேல வந்திருப்பாங்க. என்னடா இது எப்படா ஓட்டுகளை வந்துச்சுன்னு சொல்லி நீங்களே திணறுவீங்க. அந்த அளவுக்கு ஒரு சில வேலைகளை பார்ப்பாங்க. ஏன்னா ஒரு சில பேர் பேட்ஸ் ஓட்டு யூஸ் பண்ணிட்டு இருக்கதா கேள்விப்பட்டேன். அந்த ஒரு சில பேர் கண்டிப்பா டக்குன்னு எக்ஸ்போஸ் ஆவாங்க. ஏன்னா அந்த பாட்ஸ் ஓட்டை பொறுத்த வரைக்கும் டக்கு டக்குன்னு ஷோ ஆகாது, அது கொஞ்சம் ப்ராசஸ் ஆகும், கொஞ்சம் டைம் எடுக்கும், 24 ஹவர்ஸ் எடுக்கும். எனக்கு தெரிஞ்சு நாளைக்கு பார்த்தா தெரியும், நாளைக்கு யார் அந்த ஓட்டுகளை வாங்கி வச்சிருக்கா அப்படிங்கறத நம்ம கண்டுபிடிச்சிக்கலாம். அந்த வகையில முதல் இடத்துல திவ்யாவும், இரண்டாவது இடத்துல காமு மாமாவும், மூன்றாவது இடத்துல நம்ம விஜே பார்வதியும், நாலாவது இடத்துல அரோராவும், அஞ்சாவது இடத்துல சபரியும் இருக்காங்க. ஆறாவது இடத்துல சாண்ட்ரா இருக்காங்க. ஸோ சாண்ட்ரா பொறுத்த வரைக்கும் ஒரு 19,000 ஓட்டுகள் எடுத்து வச்சிருக்காங்க. ஸோ சாண்ட்ரா கிட்டயுமே பெருசா கேம் கிடையாது. பட் சாண்ட்ராக்கு எப்படி இந்த அளவுக்கு ஓட்டுகள் வருதுன்னு எனக்கு சுத்தமா தெரியல. ஏன்னா போன வாரம்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு 90,000 ஓட்டுகள் எடுத்து வச்சிருந்தாங்க. அந்த அளவுக்கு சாண்ட்ரா கிட்ட கேமே கிடையாது. சாண்ட்ரா பண்றது ஒன்னே ஒண்ணுதான், சிம்பத்தி மட்டும்தான். பட் அதை பார்த்து மக்கள் ஓட்டு போடுறாங்களான்னு கேட்டீங்கன்னா வாய்ப்புகளே கிடையாது. பாப்பீங்க, நீங்களே பாப்பீங்க, மக்கள் ஓட்டா இல்ல மக்கு ஓட்டான்னு சொல்லி பாப்பீங்க. ஒரு 24 ஹவர்ஸ் இல்ல 48 ஹவர்ஸ்க்குள்ள பாப்பீங்க. சட சட வண்டி காமாட்சி வண்டின்னு சொல்லிட்டு மேலே ஏறி வந்திருப்பாங்க, டக்குன்னு மேலே ஏறி வந்திருப்பாங்க. அந்த வகையில சாண்ட்ரா அவர்கள் ஆறாவது இடத்துல இருக்காங்க. ஏழாவது இடத்துல அமித் இருக்காப்ல, எட்டாவது இடத்துல எஃப்ஜே, ஒன்பதாவது இடத்துல கனி, 10வது இடத்துல சுபிக்ஷா, 11வது இடத்துல ஆதிரை. அப்ப எனக்கு தெரிஞ்சு இந்த வாரம் சிங்கிள் எவிக்ஷன் வச்சு ஆதிரை மட்டும் வெளியே தூக்க போறாங்க. 12 பேரை வச்சு அந்த ஃபேமிலி ரவுண்டை நடத்த போறாங்க. அப்படிதான் இருக்கும்னு எனக்கு தோணுது. எனக்கு அப்படிதான் ஃபீல் ஆகுது. ஏன்னா நிறைய பேர் சொல்லிட்டு இருக்காங்க சிங்கிள் எவிக்ஷன் சிங்கிள் எவிக்ஷன் சொல்லிட்டு. பட் சேனலை பொறுத்த வரைக்கும் இப்பெல்லாம் எதையும் அப்படி இது பண்ண மாட்டாங்க. கடைசி நேரத்துல தான் முடிவு பண்ணுவாங்க. கரெக்டாக சனிக்கிழமை காலையில தான் உட்காந்து முட்டி முட்டி முடிவு எடுப்பாங்க. அந்த வகையில் இப்போதைக்கு ஓட்டு லிஸ்ட்ல பார்க்கும்போது ஆதிரைக்கு சுத்தமா ஓட்டுகளே இல்லை. வெறும் 6,000 ஓட்டுகள். எப்படி வெறும் 6,000 ஓட்டுகள்? அதுக்கு எஃப்ஜே கூட பரவாயில்ல, 14,000 ஓட்டுகள் வச்சிருக்கான். அதுல நம்ம அரோரா 26,000 ஓட்டுகள், சுபிக்ஷா 11,000 ஓட்டுகள், கனி 13,000 ஓட்டுகள். இந்த மாதிரி எல்லாருமே கொஞ்சம் ஓட்டுகள் வச்சிருக்காங்க. நான் முன்னாடியே சொன்னதான் ப்ரோ, அந்த ஒரு 5 பேருக்கு தான் ஓட்டுகளே இல்லை. அமித்துக்கு இல்லை, எஃப்ஜேக்கு இல்லை, கனிக்கு இல்லை, சுபிக்ஷாக்கு இல்லை, ஆதிரைக்கு இல்லை. இந்த 5 பேர்ல தான் யாரோ 2 பேர் வெளியே போக வாய்ப்பு இருக்கு. ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம். சிங்கிள் எவிக்ஷன்னா ஈஸியா சொல்லிடலாம் ஆதிரை. டபுள் எவிக்ஷன்னா மட்டும் ஆதிரை கூட சேர்த்து இன்னொருத்தர் யாரையும் அனுப்புவாங்க. மேபி அது எனக்கு தெரிஞ்சு அமித் இல்லாட்டினா கனி, சுபிக்ஷா இந்த மாதிரி யாரையும் எடுப்பாங்கன்னு எனக்கு தோணுது. ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம். நீங்க சொல்லுங்க, நீங்க யாருக்கு ஓட்டுகள் போட்டீங்க? யாருக்கு ஓட்டுகள் போட்டீங்க? யாரு அந்த ஃபினாலே ஸ்டேஜில் இருந்தா கரெக்டா இருக்கும்? அதாவது 2 பேரும் சொல்லுங்க, யார் அந்த ஃபினாலே ஸ்டேஜில் இருந்தா கரெக்டா இருக்கும்னு சொல்லி உங்களுக்கான கருத்தை மறக்காம கமெண்ட்ல போடுங்க. இப்பவே ஒரு விஷயம் முடிவாயிடுச்சு ப்ரோ, விஜய் பார்வதிலாம் வாய்ப்பே கிடையாது, டைட்டில் வாய்ப்புகளே கிடையாது. ஏன்னா இந்த வாரம் யாரும் பெருசா பெர்ஃபார்ம் பண்ண முடியாது. இந்த வாரம் எல்லாமே குரூப்பா தான் போயிட்டு இருக்காங்க. ஸோ இது ஒரு குரூப் டாஸ்க், ஓகேவா? அதனால எல்லாருக்குமே தான் ஓட்டுகள் ஏறும். இவங்களுக்கு அவங்களுக்குன்னு சொல்லிட்டு பர்டிகுலரா யாருக்கும் தனியா ஏற போறது இல்ல. இந்த வாரம் உங்களுக்கே தெரியும் ஃபேமிலி ரவுண்டு. ஸோ ஃபேமிலி ரவுண்டை பொறுத்த வரைக்கும் ஒரு சில பேர் எக்ஸ்போஸ் தான் ஆவாங்க. ஏன்னா ஒரு சில ஃபேமிலி உள்ள வந்து கண்டிப்பா நிறைய விஷயத்தை உடச்சு பேசுவாங்க. அப்போ ஒரு சில பேர் எக்ஸ்போஸ் தான் ஆவாங்க. அப்போ அவங்களுக்கான இது டவுன் ஆகும். அடுத்த டிக்கெட் ஃபைனல். டிக்கெட் ஃபைனல் பொறுத்த வரைக்கும் வீட்டுக்குள்ள இருக்க எல்லாம் மிருக மாதிரி ப்ளே பண்ணும். பட் அதெல்லாம் பழைய சீசன். இந்த சீசன்ல இவனை வந்து எப்படி பிளே பண்ண போறான்னு தெரியல. அங்கேயே பெருசா பெர்ஃபார்ம் பண்ணி உங்களுக்கான ஓட்டுகள் எடுக்க முடியாது. அடுத்த பணப்பெட்டியில உங்களுக்கான பெர்ஃபார்மன்ஸ் எல்லாம் நீங்க ஷோ பண்ண முடியாது. ஸோ அவ்வளவுதான், இப்போதைக்கு ஓரளவு ஃபிக்ஸ் பண்ணியாச்சு. ஸோ எனக்கு தெரிஞ்சு Divya இல்ல கானா வினோத் இல்லாட்டினா விக்கல் சுக்கரம், இந்த 3 பேர்ல யாரோ ஒருத்தர் தான் அந்த டைட்டில தட்டி தூக்க போறாங்க. இதுதான் எனக்கான ஒரு விஷயமா இருக்கு. நீங்க யோசிக்கலாம், என்ன ப்ரோ ஒண்ணுமே பண்ணாத ஆட்களான்னு கேட்டீங்கன்னா, என்ன ப்ரோ ஒண்ணுமே பண்ணாத ஆட்கள் கொடுக்குறாங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா, நீங்க என்னதான் முக்கிய முக்கிய கண்டென்ட் கொடுத்தாலும் மக்களை பிடிக்கணும். அது ஒரு விஷயம் இருக்கு. சீசன் 7 எடுத்துக்கோங்க, மாயா கொடுக்காத கண்டென்டா? சீசன் 7ல மாயா கொடுக்காத கண்டென்டா? சீசன் 8ல முத்துக்குமரன் எத்தனை ப்ரொமோல வந்தாரு? முத்துக்குமரன் எத்தனை ப்ரொமோல வந்தார்? இப்ப முத்துக்குமரன் வாரத்துக்கே 2 ப்ரொமோல தான் வருவார். ஆனா அவருக்கு தான் கப்பு கிடைச்சிச்சு. அதே மாதிரி சீசன் 7ல அர்ச்சனாக்கு தான் கப்பு கிடைச்சிச்சு. அதுதான் மக்களை யார் பிடிக்கிறாங்க, மக்கள் யாருக்கு ஆதரவு கொடுக்குறாங்க அவங்களுக்கு தான் கிடைக்கும். நீ முக்கிய முக்கிய என்னதான் கண்டென்ட் கொடுத்தாலும் கடைசி வரைக்கும் கண்டென்ட் கிவர் த கேமர் த பூமர்னு சொல்லிட்டு பேரை வேணா வாங்கிட்டு போலாமே தவிர டைட்டில் கொடுத்து அனுப்ப மாட்டாங்க, வாய்ப்புகளே கிடையாது. ஸோ யார் டைட்டில் வின் பண்ணா நல்லா இருக்கும்னு சொல்லி உங்களுக்கான கருத்தை மறக்காம Kamal போடுங்க.